Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்னைக்கு நாம் சொத்துக்கள் சேர வரம் அருளும் மணச்சநல்லூர் பூமிநாத சுவாமி திருக்கோவிலை சுற்றி பார்த்து கொண்டே அவரின் பெருமைகளை தெரிந்து கொள்ளலாம். இரண்டாயிரம் ஆண்டுகளை தாண்டிய திருத்தலம் இது என்று குறிப்பிடப்படுகிறது. மண் அரக்கநல்லூர் என்ற வரலாற்று புகழ் கொண்ட ஊர் மருவி மணச்சநல்லூர் என்ற ஆனதாக கூறப்படுகிறது. சொத்து இருந்தாலும் பிரச்சனை, இல்லாவிட்டாலும் பிரச்சனை என்பதுதான் நிதர்சனமான உண்மை. எத்தனை ஓடி ஓடி சம்பாதித்தாலும் ஒரு சொந்த வீடு கூட அமையவில்லையே என்பது பலரது கவலையாக இருக்கிறது. வாங்கிய சொந்த வீட்டில் இத்தனை பிரச்சனைகளா என்றும், வாங்கிய மனை தோட்டம் எதிலும் பிரச்சனைகள் இல்லாமல் இருக்கவும் நாம் வணங்க வேண்டிய தெய்வம் மணச்சநல்லூர் பூமிநாத சுவாமி ஆவார். சொத்தில் பிரச்சனை என்றால் வாஸ்து தோஷம், பித்ரு தோஷம், ஜாதகத்தில் கிரகங்களின் தோஷம், கவனமில்லாமல் செய்யும் சட்ட தவறுகள், எதிரிகளின் சூழ்ச்சி, பங்காளிகளின் பகைமை என ஆயிரம் காரணங்கள் இருக்கலாம். இதையெல்லாம் சரி செய்யும் இடம் திருச்சியில் உண்டு. அதுதான் மணச்சநல்லூர் பூமிநாத சுவாமி திருக்கோவில். நெருப்பு, நீர், காற்று, ஆகாயம், மண் என ஐந்து பூதங்களுக்கும் தலைவன் ஈசன். ஒவ்வொரு பூதத்துக்கும் தலைவனாக இவன் அருளும் பஞ்சபூத தலங்களும் தமிழகத்தில் அநேகம் உண்டு. இதில் மண்ணுக்குரிய தலமாக காஞ்சியும் திருவாரூரும் முக்கிய தலமாக இருக்கின்றன. திருச்சியில் இந்த மணச்சநல்லூர் உள்ளது. ஈசனே இங்கு பூமிக்குரிய நாயகனாக இருப்பதால் மண் சம்பந்தப்பட்ட எல்லா பிரச்சனைகளுக்கும் இங்கு வந்தால் கட்டாயம் தீர்வு உண்டு. ஸ்ரீ தர்மசம்வர்த்தினி என்னும் அறம் வளர்த்த நாயகியோடு எழுந்தருளி இருக்கும் பூமிநாத சுவாமி பதினாறு விதமான தோஷங்களை விலக்கி நலம் அருள்பவர் என்று அகத்திய மாமுனிவர் தனது நூலில் குறிப்பிட்டுள்ளார். இரண்டாயிரம் ஆண்டுகளை தாண்டிய திருத்தலம் என்று இது குறிப்பிடப்படுகிறது. மண் அரக்கநல்லூர் என்ற வரலாற்று புகழ் கொண்ட ஊர் மருவி மணச்சநல்லூர் என்றானதாகவும் கூறப்படுகிறது. குறைகள் தீர்க்கும் இந்த ஆலயம் கீழ்த்திசை நோக்கி அமைந்துள்ளது. ராஜகோபுரம், கொடிமர விநாயகர், நந்தி, கொடிமரம், பலிபீடம் அனைத்தும் இங்கு உள்ளது. கொடிமர வழக் வடகிழக்கு மூலையில் நவக்கிரகங்கள் உள்ளன. இங்கு ராகு கேது கிரகங்கள் மனித உருவத்தில் அருள்பாலிப்பது அபூர்வமான அமைப்பு. மகா மண்டபம் தாண்டி உள்ளே சென்றால் வலதுபுறம் அன்னை அறம் வளர்த்த நாயகி தனி சந்நிதியில் நின்ற கோலத்தில் தென் திசை நோக்கி அருள்பாலிக்கிறார்.
அன்னையின் முன்பு ஸ்ரீ மகாமேரு பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ளது. அர்த்த மண்டபத்தை அடுத்துள்ள கருவறையில் பூமிநாத சுவாமி லிங்க திருமேனியராக கீழ்த்திசை நோக்கி அருள்பாலிக்கிறார். சுயம்புவாய் ஒளிப்படாத மூர்த்தமாய் சற்று சாய்ந்த கோலத்தில் எழிலார்ந்து விளங்குகிறார். பார்த்து கொண்டே இருக்கலாம் என்பது போன்ற அழகிய திருமேனி இவருடையது. இவரை வணங்கியே பூமாதேவி சகலரையும் தாங்கும் சக்தி கொண்டாளாம். அகத்தியர் சாபம் பெற்ற இந்திரன் இத்தல ஈசனை ஆராதித்து பாப விமோச்சனம் பெற்றான் என்று தலவரலாறு கூறுகிறது. வில்வம், வன்னி இங்கு தல விருட்சமாக உள்ளன. இரண்டுமே பூமிக்கு நன்மை விளைவிக்கும் மரங்கள். கட்டுமான தொழில், ரியல் எஸ்டேட், வேளாண்மை மற்றும் தோட்டத் தொழில் சிறக்க, கிணறு தோண்ட, வீடு வாங்க, விற்க, வாஸ்து தோஷம் நீங்க, சொத்து பாக பிரச்சனைகள் தீர என பூமி சம்பந்தமான குறைகள் நீங்க இது பரிகாரத்தலமாக விளங்குகிறது. இதனால் பிரச்சனைகள் தீர இங்கு அநேக பக்தர்களும் வருகிறார்கள். இங்கு பரிகார பூஜை என்ற பெயரில் நடைபெறும் வழிபாடு மிகவும் அதிசயமானது. நாம் வாங்க அல்லது விற்க நினைக்கும் மனையின் வடகிழக்கு மூலை மண்ணை ஒரு நல்ல நாளில் புதன்கோரையில் எடுத்து மஞ்சள் நிற துணியில் கட்டி கோவிலுக்கு எடுத்து வர வேண்டும். கொடிமரத்து விநாயகருக்கு விளக்கேற்றி பிறகு அம்பிகைக்கு இரண்டு தீபங்கள் ஏற்றி வணங்க வேண்டும். அடுத்து பூமிநாத சுவாமிக்கு இரண்டு தீபங்கள் ஏற்றி கொண்டு வந்திருக்கும் மண்ணை பூமிநாத சுவாமி மீது வைத்து அர்ச்சனை செய்து பெற்றுக்கொள்ள வேண்டும். பிறகு கோவிலை ஒரு முறை வலம் வந்து அந்த மண்ணை வில்வ மரத்தடியில் போட வேண்டும். கோவிலை இரண்டாவது முறை வலம் வந்து வன்னி மரத்தடி மண்ணை எடுத்து மஞ்சள் துணியில் கட்டிக்கொள்ள வேண்டும். மூன்றாவது முறையும் கோயிலை சுற்றி வந்து வணங்க வேண்டும். அடுத்த நாள் காலை புதன்கோரை நேரத்தில் நம் நிலத்தில் மண் எடுத்த இடத்தில் கோவிலில் இருந்து கொண்டு வந்த மண்ணை போட்டு தூப தீபம் ஏற்றி வணங்க வேண்டும். பிறகு மண் எடுத்து வந்த துணியில் ஒரு நாணயத்தை முடிந்து பூஜை அறையில் வைக்க வேண்டும். என்ன வேண்டினோமோ அது நிறைவேறியதும் பூமிநாத சுவாமிக்கும் அம்பாளுக்கும் அர்ச்சனை செய்து முடிந்து வைத்த நாணயத்தை சுவாமிக்கு காணிக்கை செலுத்த வேண்டும் என்பது இங்கு கடைபிடிக்கப்படும் ஒரு வேண்டுதல். இந்த வேண்டுதலால் பூமி சம்பந்தமான எல்லா பிரச்சனைகளும் நீங்கி விடுகின்றன என்பது இங்கு வந்து வேண்டிக் கொள்ளும் பக்தர்களின் நம்பிக்கையாக இருக்கிறது. எனவே நம்பிக்கையோடு சொத்துக்கள் சேர வேண்டும், விற்க வேண்டும், வாங்க வேண்டும் என்று விரும்பும் பக்தர்கள் இங்கு வருகை தந்து பூமிநாத சுவாமியை வேண்டிக் கொண்டால் கண்டிப்பாக நம் பிரச்சனைக்கு நல்ல தீர்வு கிடைக்கும். இங்கு காமிகாம முறைப்படி தினமும் நான்கு கால பூஜைகள் நடைபெறுகின்றன. வைகாசி மாத தேரோட்டம் இங்கு முக்கிய திருவிழாவாக நடைபெறுகிறது. இந்த கோவில் திருச்சியிலிருந்து ஸ்ரீரங்கம் தாண்டி பதினைந்து கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது.
அனைவரும் வீடு வாங்க வேண்டும் என்ற எண்ணத்துடன் இருப்பவர்கள் இந்த கோவிலுக்கு வந்து பூமிநாதரை வேண்டி அவர் அருள் பெற்று நலமாய் வாழலாம். இது போல ஆன்மீக தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய ஆன்மீக தகவல்கள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுங்க. Thank you.